தகர டப்பாவோட பழகாத, தகர டப்பாவோட பழகாத. யார் தகர டப்பா? சபைக்கு விரோதமா பேசுறவன், ஊழியனுக்கு விரோதமா பேசுறவன். செய்தி கொடுக்கும் போதே பாஸ்டர் பத்தியா என்ன கை கை எனக்கு தான் பேசுறேன், உனக்கு தான் பேசுறேன், எனக்கு தான் உனக்கு தான் பேசுறேன். ஆமென். இதெல்லாம் குறை சொல்ற ஒரு டீம். சபையில உட்காரும் போது கூட ஆளை பார்த்து கவனமா உட்கார். தூங்குறவன் பக்கத்துல உட்கார்ந்தா, ஊர் சுத்துறவன் பக்கத்துல உட்கார்ந்தா, கோல் சொல்றவன் பக்கத்துல இருந்தா, இங்க ஒரு செய்தி ஓடும், பின்னாடி ஒரு செய்தி ஓடும். Praise the Lord. ஆமென். பஸ்ல ஏறும்போது கூட, ஏக்கா பாஸ்டர் பத்தி தெரியுமா, அடுத்த ஸ்டாப்பில் நீ இறங்கிடு, அவன் ஏறுற பஸ்ல நீ ஏறாத, உன் சந்ததி ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். கோல் சொல்றவனோட பழகன கதை கந்தல். சென்னை லாங்குவேஜ். நல்லா ஜெபிக்கிற ஆளோட பழகுங்க, தரமான ஆளோடு. அவன் ஏழையா இருந்தாலும் பரிசுத்தவானா இருந்தா பழகு. ஏழையா இருந்தாலும் தனியா இருந்தாலும் தரிசனக்காரனாயிரு.